Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் திருமாவளவனுடைய பர்த்டே ஃப்ளெக்ஸ் பேனர் பிஹெச்பிள்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஹெச்பிள்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா kumarannetwork.com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளது ரெண்டு வெப்சைட் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கோம், kumarannetwork.com and kumarannetwork.in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைல்ன்றது உங்களால் ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். லிங்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோடைய சென்டர்லேயே உங்களுக்கு இந்த பிஹெச்பிள்ஸ் டவுன் பண்ணுறதுக்காக download button and Telegram button, ஓகேங்களா? ஸோ கொடுத்துருக்கோம். ஸோ டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல்ன்றது ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம இது போல் எந்த ஃப்ளெக்ஸ் டிசைன்ஸ் பிஹெச்பிள்ஸ் நம்ம வெப்சைட்டில் கொடுத்தாலுமே சரி, அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ, ஜிபில், பிஹெச்டி மூணுமே நம்ம Telegram சேனலுமே ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம், ஓகேங்களா? ஸோ உங்களால் எவ்ரிடே வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா kumarannetwork.com இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ பண்ண முடியாதவங்க நீங்கள் Telegram channel இருக்கீங்கன்னா அங்கே இந்த ஃபைல்ஸ்ன்றது ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்கலாம். எனவே நான் கொடுக்கக்கூடிய பிஹெச்டியில் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Please subscribe நண்பா.